Hello friends, இன்றைக்கி நம்ம சுண்டல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாய் வச்சாச்சு, அது நல்லா சூடாயிருச்சு. நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே குக்கரில் கடலை நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். மூணு வற்றல் மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. கூடவே கறிவேப்பிலையும். அப்புறம் வேக வச்சுருக்கிற கொண்டக்கடலை. அப்புறம் நான் கொஞ்சம் தேங்காய் நான் மிக்சியில் போட்டு ரெண்டு அடி அடித்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான விஷயந்தான் இது, நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இன்றைக்கி நைட்டுக்கு இதான் எங்களோட சாப்பாடு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், பிள்ளைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். இது தேங்காய் வந்து நம்ம திருகி பூ போல் போட்டால் அது கொஞ்சம் வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் சோம்பேறி, அதனால் மிக்சியில் தேங்காயை வந்து நான் கட் பண்ணி போட்டு லைட்டாக ஒன்று அடித்து வச்சேன், அவ்வளோதான். இதை வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம், ரொம்ப ஒன்றும் நம்ம இதை சூடு பண்ண வேண்டிய தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் இது இந்த சூடுலேயே இருக்கட்டும். அப்போ தான் அந்த நம்ம கடுகு தாளிச்சோம் இல்லையா, அதோட அந்த மணம் எல்லாம் இதில் ஃபுல்லாக கிடைக்கும். ஓகே, ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதை திறக்கும் போதே நல்ல மணம் வருது, கடுகு தாளித்த மணம் வருது. ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஈஸியாக தேயிலை தண்ணியும் போட்டாச்சு. இந்த கிளாஸ்லேயே கொஞ்சம் தேயிலையை போட்டு சுடு தண்ணியும் ஊற்றியாச்சு, அவ்வளோதான். இனி இதில் சீனி போடாமல் அப்படியே பிளாக் டீ குடிக்க வேண்டியதுதான். அதுவும் சுண்டலும். சுண்டல் டேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம குட்டி பையன் வந்திருக்கான். டேஸ்ட் பண்ணிவிட்டு சொல்லட்டும் எப்படி இருக்குன்ட்டு.
ம் நல்லா இருக்கு.